இடும்பன் இவர் முருகப்பெருமானின் ஒரு தீவிர பக்தர். அசுரர்களில் ஒருவரான இடும்பன் அசுரர்களுக்கு வில்வித்தை கற்றுத்தரும் ஒரு பணி செய்கிறார். அப்படி வில்வித்தை கற்றுத்தரும் அசுரர்களுக்கு அசுரர்களை முருகப்பெருமான் வதம் செய்து அளிக்கிறார். அப்படி அளித்த பின் சிவபெருமானை முழுவதும் வழிபடும் வழிபட்டு பூஜை செய்வதை ஒரு பணியாக செய்து வருகிறார். ஒரு நாள் அகத்தியரை இடும்பன் பார்க்கிறார். அப்படி பார்க்கும்பொழுது நான் முருகப்பெருமானை அருள் பெற வேண்டும் என்று விரும்புகிறார். அப்படி அருள் பெற வேண்டும் என்றால் நீ சிவன்மலையை முருகப்பெருமானிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அப்படி சேர்த்தால் உனக்கு முருகப்பெருமான் வரன் கொடுப்பார் என்று அகத்தியர் சொல்கிறார். அப்படி அந்த வார்த்தையை ஏற்று இடும்பனும் இடும்பியும் தோளில் மலையை சுமந்து செல்கிறார். அப்படி செல்லும் வழியில் முருகப்பெருமான் அந்த மலையின் மீது அமர்ந்து கொண்டு இடும்பனுக்கு சுமையாக இருக்கிறார். சுமையாக இருக்கும் முருகன் வதம் செய்ததை எண்ணி அழுகிறார். அப்பொழுது முருகப்பெருமான் அவர்களுக்கு வரம் கொடுக்கிறார். என்னை வணங்க வரும் பக்தர்கள் உங்களை வணங்கி வந்த பிறகுதான் என்னை வணங்க வேண்டும். அப்படி காவடி ஏந்தி வரும் பக்தர்கள் உங்களிடம் சுமையை இறக்கி வைக்கும் பொழுது என்னை வணங்கிய பலன் அவர்களுக்கு முழுவதும் கிடைக்கும் என்று முருகப்பெருமான் வரம் கொடுக்கிறார்.